முழங்கால் முட்டி வலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ரே எடுத்துட்டு பார்த்துட்டு இங்க தேஞ்சிருக்கு அங்க தேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா நம்ம எக்ஸ்ரே எடுத்து பாக்குறப்போ நம்ம அந்த எக்ஸ்ரே அதே அவங்க வந்து பேஷண்டே சொல்லிட்டு தான் வருவாங்க, இது மாதிரி டாக்டர் தேஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க அப்படி சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து வருவாங்க. அந்த எக்ஸ்ரேவை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா அழகா நம்மளுக்கு கேப் இருக்கும். மேபி நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளூயிட் நம்மளுக்கு அதிகமா அந்த இடத்துல நம்மளுக்கு சுத்தி கலெக்டா இருக்கிறதுனால எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு முட்டி வலி முழங்கால் வலி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீர் வந்து கொஞ்சம் சேர்ந்துக்கும். அப்போ நீர் சேர்ந்த இடம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லேசா அது மறைச்சிட்டு இருக்கும். அது மறைக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு சில பேர்த்துக்கு தேய்மானமா ராங் ஜட்ஜ்மெண்டா தெரிய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி அந்த இடத்துல காத்து ஏதாவது மறைச்சிட்டு இருந்தாலோ, நல்லா இந்த மாதிரி நீ பெயின் இருக்கவங்களுக்கு இந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னா வாதம் அதிகமா இருக்கும். வாதம்னாவே காத்து தானே, காத்தும் நீரும் நம்மளுக்கு சேர்ந்து வந்து நம்மளுக்கு மறைச்சிட்டு இருக்கப்போ சில பேர்த்துக்கு அந்த இடத்துல இமேஜ் வந்து சரியா தெரியாம இருக்கலாம். சோ அப்ப மறைச்சிட்டு இருக்கப்போ நம்மளுக்கு எலும்பு தேய்மானம் மாதிரி நம்மளுக்கு ஒரு சில பேர்த்துக்கு தெரியலாம். இதை வச்சு தேய்மானம்ன்றவாங்க. ஆனா எலும்பெல்லாம் நல்லாதான் இருக்கும். நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அங்குள்ள நீரெல்லாம் நல்லா களைச்சு விட்டோம்னா சூப்பரா இருந்துச்சு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லாவே தாங்க கூட மாட்டாங்க, நல்லா நார்மலா நல்லா வேகமா நடப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒரு மாசத்துலயே சரியாயிருவாங்க. சில பேர்லாம் பாத்தீங்க அப்படின்னா நடக்க முடியாம நான் தாங்கி தாங்கி நடந்து வருவாங்க. 2 நாள் 3 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாவே அவங்க ஃபாஸ்டா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அது காரணம் வந்து இந்த இடத்துல நீர் தேங்குறதுனாலதான். அந்த நீர் தேங்குறது தான் நம்மளுக்கு வந்து வலியை வந்து உண்டு பண்ணி விடுது. அது தேய்மானம் ஏற்படுற மாதிரியும் நம்மளுக்கு வந்து தெரிய வைக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு பசைத்தன்மையா இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து நம்மளுக்கு நீரா நம்மளுக்கு மாறி மூவ்மெண்ட்டை வந்து நம்மளுக்கு குறைக்குது. அதனாலதான் நம்மளால நீட்டி மடக்க முடியல, உட்கார்ந்து எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, படி இறங்க முடியல, புடிச்ச மாதிரி ஒரு ஸ்டிஃப்னஸ் புடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ இதுக்கு அழகா நல்லா ஒத்தனை கொடுக்கலாம். ஒண்ணுமே இல்ல, சும்மா சாதாரணமா கல்லுப்பு வந்து நல்லா துணியில காட்டன் துணியில நல்லா பொட்டின மாதிரி கெட்டிக்கோங்க. சுடு தண்ணி பக்கத்துல நல்லா கொதிக்கிற தண்ணி வச்சுக்கோங்க. அதுல நல்லா முக்கி கையில கொஞ்சம் தொட்டு பார்த்துட்டு நல்லா பொறுக்கக்கூடிய சூட்ல வந்து நல்லா ஒத்தனை கொடுத்து எடுத்தீங்க அப்படின்னாலும் உடனே வலி வந்து குறைய ஆரம்பிச்சிரும். உள்ளுக்குள்ள வந்து கொடிவேலி வேர்பட்டை இது மாதிரிலாம் இருக்குல்ல, இது மாதிரி சார்ந்த மூலிகை மருந்துகள் கிளினிக்ல வந்து இருக்கு. அது இன்கிரீடியண்டா அது நொச்சி எல்லாமே இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸா மூலிகை மருந்துகள் வந்து கிளினிக்ல இருக்கு. அது கொஞ்சம் நீங்க எடுத்துட்டு வர்றப்போ கண்டிப்பா உங்களுக்கு சரியாயிரும்.